வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஒரு காம்படிட்டிவ் சொசைட்டியில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சொசைட்டியில் வந்து நம்ம ஜெயிக்கணுன்னா, நம்ம உங்கள் ஆன்மீகத்தை விட்டுட்டு நான் லௌகீகத்துக்கு வரேன். லௌகீகத்தில் ஜெயிக்கணும்னு சொன்னால், பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னு சொன்னால் ஒரு Aggressiveness என்பது தேவைப்படுது. ஒரு தீவிரமாக, ஒரு முழுசாக தன்னை வந்து ஒரு
நான் உங்கள் கூட இப்போ அக்ரெசிவாக தானே ஆன்சர் பண்ணியிருக்கிறேன்.
I think still we can shake hands. அது வந்து ஆனால் தியானம் செய்தால் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இது எது எப்படி நடந்தாலும் இல்லை, எது எப்படின்னாலும்
அதுக்கு தான் நான் சொன்னேன், தியானம் செஞ்சால் அந்த Aggressiveness போயிடுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் நான் எப்படி விளையாடுறேன், எப்படி டிரைவ் பண்ணுறேன் நீங்கள் பார்க்கல என்ன? இந்த அக்ரெஷன்ன்றது இது அக்ரெஷன் இல்லை, ஏதோ ஒரு வேலை செய்யலைன்னா ஒரு தீவிரம் வேணும். தீவிரம் இல்லாமல் அதை செய்ய முடியாது. வெற்றி வேணுன்ற ஆர்வமே விட்டுட்டான், விளையாட்டுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறேன். இப்போ நம்ம டெண்டுல்கர் போய் நான் அவுட் ஆனால தான் நல்லாயிருக்கும், நான் பால் அடித்து அக்ரெசிவாக அடிக்க வேண்டாம், பரவாயில்ல அவுட் ஆனால் பரவாயில்லன்னு போனால் அவனுக்கு பாரத் ரத்னாவாக கொடுக்க போகிறோம். நம்ம பார்த்ததில் அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும்னு போனதுனால தானே அவனுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம் நாம். அப்படித்தானே? விளையாட்டுக்குள்ளே வந்துட்டு எனக்கு வெற்றி வேண்டான்னு சொல்கிற ஆள் மோசமான ஆள். அவன் விளையாட்டில் இருக்கக்கூடாது. விளையாட்டில் இறங்குனா வெற்றியாக வெளியே வரணுன்ற ஆர்வம் இல்லைன்னா எப்படி விளையாட்டம்? விளையாட்டம் சத்திடுச்சு அங்கேயே.
சரி, அப்போ அவருக்கு தியானம் தேவையில்லை. இல்லை, விளையாடணும் வெற்றி பெறணும்னு நினைக்கிற ஆளுக்கு அக்ரஸ்
அவருக்கு தியானம் ரொம்ப தேவை.
எப்படி, அதான் எப்படின்னு கேட்குறேன்.
இப்போது விளையாடணும், இன்னொருத்தர் கூட போட்டி போடணும். அதே நேரத்தில் இந்த போட்டின்றது எனக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பாதிப்பு ஆகக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் தியானத்தில் இருந்தால் எவ்வளோ வேணாலும் போட்டி போட முடியும், ஆனால் பாதிப்பு வராது. இது மறந்துடுச்சுன்னா மறந்துடுச்சுன்னா விளையாட்டு போய் சண்டையாக போகுது. இப்போ ஒரு ஃபுட்பால் விளையாடுறோன்னா அந்த தொண்ணூறு நிமிஷம் எப்படி ஆடணும்? உயிரே போனாலும் சரி வெற்றி வெற்றியோடு தான் வெளியே வரணும்னு விளையாடணும். அப்படி விளையாடுறதுனால பாதி உலகம் உட்காந்து இப்படி டிவியில் இப்படி பார்க்குறாங்க. எல்லோரும் இப்படி தத்துவஞானி ஆயிட்டாங்கன்னா பால் வந்தால் இங்கே இது ஒதிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் இல்லையே, இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் லௌகிக்கம்னு நினச்சா யாரும் உட்காந்து பார்ப்பாங்களாம்? அந்த தீவிரமாக என் ஜெயிச்சே ஆகணும்னு விளையாடுறதுனால தானே. அதே பாருங்கள், அவ்வளோ தீவிரமாக விளையாடினால அந்த கடைசியில் ரெஃப்ரி டுருன்னு சீட்டி அடிச்சிட்டாங்கன்னா விட்டாங்க.
இதுலேயே போயிட்டால் போராயிடும். அந்த விடுற தன்மை வேணும்னா இது தியானம். அவனுக்கு தெரியாமல் செய்யலாம், ஆனால் அது தியானம். இப்போ நமக்கு vivekananda இப்படி சொன்னாங்க. என்னன்னா அவர் என்ன சொன்னாங்கன்னா, I say it in English, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள்.
ஓ எஸ்,
Vivekananda went out to say that you are closer to the divine in kicking a ball than in prayer.
நீங்கள் வந்து ஒரு பந்தை விளையாடும்போது, ஒரு பந்தை உதைக்கும் போது கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒரு பிரார்த்தனை செய்யும்போது இருப்பதை விட அப்படின்னு vivekananda சொன்னார்னு சொல்கிறார்.
என்னத்துக்குன்னா பிரார்த்தனை பண்ணுறப்போ கொஞ்ச நாள் பழகிட்டிங்கன்னா பிரார்த்தனை இப்படியே பண்ணியிருக்கலாம், குழந்தை இதை பண்ணாங்க அப்படியே திட்டலாம், அப்படியே என்னென்னமோ நினச்சிக்கலாம், எல்லாம் கொஞ்சம் பழகிடுவீங்க, எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க. பிரார்த்தனை மந்திரம் சொல்கிறப்பவே எல்லாமே பண்ணிடலாம்.
It becomes a ritual.
ஆ பால் ஒதுக்கணுன்னா அதில் முழு ஈடுபாடு இல்லைன்னா பால் நீங்கள் நினச்ச மாதிரி போகாது. உயிரே அதில் வச்சதான் நாம் நினச்ச மாதிரி போகுது, அது இல்லைன்னா அது எங்கேயோ போகும். அதே தியானம் எல்லாமே ஒரு நோக்கி இருக்க முடியும்னா. இந்த ஆண்ட்ரூ கார்னகின்னு இருந்தாங்க அமெரிக்காவில். அவர் மகத்தான நிலையில் தொழில் பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் யாரும் அப்படி பண்ணதில்லை, யாரும் அப்படி பார்த்ததில்லை. அவ்வளோ இப்போல்லாம் வந்துருச்சு அந்த மாதிரி. அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ பணம் சம்பாதிச்சிட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கே சந்தேகம் வந்துருச்சு, எப்படி இவ்வளோ பணம் சேர்த்துட்டான், இவ்வளோ சீக்கிரமாக சேர்த்துட்டான்னு பார்த்தாங்க. அதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் போட்டாங்க. ஒரு ஆறு பேர் காங்கிரஸ்மேன் போட்டு இன்வெஸ்டிகேஷன் நடத்தினாங்க. எல்லாம் பார்த்தா எல்லாம் எல்லாம் ஒழுங்காக இருக்குது, எது ஒன்றும் தப்பாக தெரியல. அதுக்கு கேட்டாங்க எப்படி? அதுக்கு ஆண்ட்ரூ கார்னகி சொன்னாங்க, நான் வேணும்னா ஏதோ ஒன்று மேலே நான் கவனம் வச்சா ஐந்து நிமிஷம் ஒரு அசைவு இல்லாமல் நான் கவனம் வச்சுக்கிறேன், உங்களால் முடியுமான்னு கேட்டாங்க. அது என்ன பெரிய விஷயம், ஐந்து நிமிஷம் நம்மளால் வச்சுக்க முடியாதான்னு சொன்னாங்க. இவர் அதுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செட்டப் பண்ணாங்க அவருக்கு. இந்த ஆறு பேர் காங்கிரஸ்மேன், நமக்கு எம்பி இருக்கிற மாதிரி அவர் அவர் ஐந்து செகண்ட் வச்சுக்க முடியல. அதுக்கு அவர் சொன்னாங்க, உங்கள் மாதிரி ஆள் நம்ம தேசம் நடத்தக்கூடாது, நம்ம நாடு நடத்தக்கூடாது, எங்கே போகும் இப்படி இருந்தால் எங்கேயோ போகுது. ஐந்து நிமிஷம் சும்மா நம்ம மனம் ஒரு இடத்துல வச்சுக்க முடியும்னா, மனப்பூர்வமாக விழிப்புணர்வாக வச்சுக்க முடியும்னா, சாமானியமாக இருக்கிற மனிதனா அதிசயமாக மனிதனாக மாறிடுவான். இது தியானம். எது சாமானியமாக இருக்குதோ அதிசயமாக பண்ணணும். மண்ணாக இருக்கிறது மண்பானையாக பண்ண முடியும், அதே மண் எடுத்து மனிதனாக பண்ணிக்க முடியும், அதே மண் எடுத்து கம்ப்யூட்டராக பண்ணிக்க முடியும், அதே மண் எடுத்து ராக்கெட்டாக பண்ணிக்க முடியும், என்னென்னமோ பண்ணிக்க முடியும். அவனுடைய திறமைக்கு அனுசாரமாக பண்ணிக்குவான். தெரியாதவனு சும்மா மண் களிமண்ணாக வச்சுக்கிறான். கொஞ்சம் தெரிஞ்சவனு மண்பானையாக பண்ணிக்குவான். நல்லா புரிஞ்சவன் இன்னொன்று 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 பண்ணுவான். அதில் திறமைக்கு அனுசாரமாக தானே இந்த திறமை வரணும்னா இந்த திறமை எங்கேருந்து வந்திருக்குது? படைத்தல்ல திறமை இருக்குது, எல்லா விதமான திறமை படை படைத்தல் இருக்குது. இங்கே இருக்கிற திறமை அந்த படைத்தல் இருக்கிற ஒரு அம்சம்தான் இங்கே நடக்குது. ஒரு அம்சமாக நடக்குதா இல்லை இது ஒரு வாசலா? படைத்தலுக்கு இது இது ஒரு வாசல் தானே. இது ஒரு வாசல்னா சில பேருக்கு அவர் எப்பவுமே வாழ்க்கையில் தோல்வி தோல்வியாக நடந்த வாசல்னா மூடின மாதிரி தெரியுது. வெற்றிகரமாக இருக்கிறவனுக்கு வாசல்னா தெரிஞ்ச மாதிரி தெரியுது. இது திறந்த வாசலை வச்சிங்கன்னா இது தியானம், மூடின வாசல் இருந்தால் முடிவு.
இன்னொரு கேள்வி தான் கடைசி கேள்வி. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு நினச்சா சொல்லலாம், இல்லைன்னா விட்டுடலாம்.
சொல்லிடுவேன் நான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு ஒருவேளை கஷ்டப்படுவீங்களோன்னு நான்
இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, என்ன ரெப்புடேஷன் பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லையே, அதனால எது வேணாலும் பேசுவேன் நான். எனக்கு யாரும் எலெக்ட் பண்ண மாட்டாங்க, அவார்டு கொடுக்க மாட்டாங்க, அதனால என்ன பிரச்சனை எனக்கு? பேசிக்கிறது தானே.
நம்முடைய தேசத்தினுடைய சமகால அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு நம்ம தேசத்தை பற்றி ரொம்ப எண்ணம் இருக்குது, அரசியல் பற்றி எண்ணம் இல்லை எனக்கு. ஆனால் தேசத்தை பற்றி கவனம் இருந்தால் அரசியல் பற்றி கட்டாயமாக எண்ணம் இருக்கணும். இப்போ நம்ம நாட்டில் இது ஒரு பொழுதுபோக்கு ஆயிடுச்சு எல்லாருக்கும். அரசியல் என்ன, ஐயோ அவர் திருடம் இவர் திருடம் இவர் திருடம் அவர் திருடம்னு பேசுகிறது ஒரு பொழுதுபோக்கு ஆயிடுச்சு எல்லாருக்கும். பேசுகிறது ஒரு டீ கடையில் போய் உட்காந்தாலும் அவனும் பிரைம் மினிஸ்டர் பற்றி பேசுகிறான், ரோட்டில் போகிறவங்க பேசுகிறாங்க, எந்த கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க. இப்போ நமக்கு வந்துச்சு கேள்வி. இப்போ நாம் ஜனநாயகத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஜனங்கள் தான் நாயக்கர். இன்னும் நமக்கு புரியல, ஜனங்களுக்கு என்ன புரியல, நாம் தான் நாயக்கருன்னு புரியல, நாம் அடிமைன்னு நினச்சிருக்காங்க. என்னத்துக்கு இவ்வளோ வருஷம் முந்நூறு நானூறு வருஷம் அடிமையாக வாழி வாழி நமக்கு என்ன அந்த பழக்கு போல நமக்கு இன்னும் நம்ம அடிமையாக தான் இருக்கோம். நாம் தான் எலெக்ட் பண்ணோம் அவருன்றதை நம்ம மறந்தே போச்சு நமக்கு. இன்னும் அடிமையாக தான் இருக்கிறோம். ஜனநாயகம்ன்றது வேலை செய்யணும்னா ஜனங்களுக்கு புரியணும், நாம் தான் நாயக்கருன்றது புரியணும். நான் தான் நாயக்கனன்னு புரிஞ்சால் முதலாவது படி என்னென்னா நாம் பொறுப்பாக நடந்துக்கணும். இப்போ சென்னையில் வச்சுக்கோங்க, டிராஃபிக் லைட் இருக்குது. அங்கே டிராஃபிக் லைட் போட்டால் பத்தாது, அதுக்கு அங்கே ஒரு போலீஸ் இங்கே ஒரு போலீஸ் இப்படி நின்றுக்கணும், மீச மேலே இப்படி கை வச்சு ஆகணும். இல்லைன்னா இவர் யாரும் நான் இதில் தொண்ணூறு சதவீத மக்கள் யாரும் நிறுத்த மாட்டாங்க. இப்போது இந்த தொண்ணூறு சதவீத மக்கள் யாரும் நிறுத்த மாட்டாங்களோ, இவர் எடுத்து போய் பிரைம் மினிஸ்டராக பண்ணால் இவர் என்ன பண்ணுவாங்க? இதை பண்ணுவாங்க. ஸோ அதனாலே அவருக்கு ஒன்றும் கவலை வரல. எந்த மாதிரி நடத்தினாலும் நாடு ஒன்றும் கவலை வரல. எனக்கு நாம் அப்படி தானே இருக்கிறோம். நான் பார்க்குறேன் கோயம்புத்தூர்லாம் நான் வண்டி ஓட்டுறப்போ ரெட் லைட் வந்தால் நான் நிற்பேன், பின்னாடி இந்த பி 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 பண்ணுறாங்க எனக்கு. அதுக்கப்புறம் இப்படி வெளியே போகிறப்போ அவன் இப்படி காட்டிட்டு போகிறான் என்ன.
நான் ரெட் லைட்டை நான் நிறுத்திருக்கிறேன், அவன் அப்படி இல்லை. அவன் இது யார் முட்டாள் இப்படி லைட் பார்த்து நிற்கிறான், போலீஸ் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நாம் இருந்துட்டு அங்கே மேலே உட்காந்து அவங்க மட்டும் தூய்மையாக இருக்கணும்னா எப்படி முடியும்? இது நமக்கு நாம் தூய்மை இல்லைன்னா, நமக்கு இன்னொருத்தர் அப்படி இல்லைன்னா நமக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாகலை. நமக்கு ரொம்ப இங்கே வந்தப்போ தான் நாம் கொஞ்சம் பேசிக்கிறோம், இல்லைன்னா நமக்கு ஒன்றும் அதை பற்றி கவனம் இல்லை. மக்களுக்கு கவனம் இல்லாமல் இருக்கிறதுனால எப்படியோ நடத்துக்கிறாங்க. இவ்வளோ க ஆழமான ஒரு கலாச்சாரத்து you know background இருந்துட்டு நமக்கு இவ்வளோ பலவிதமான ஞானங்கள் நம்ம நாட்டில் வளர்ந்து வந்து இவ்வளோ நாள் உலகத்திலே ஒரு முக்கியமான ஒரு கலாச்சாரமாக நாடாக இவ்வளோ நாள் வருந்து வளர்ந்து இப்போ நாம் இருக்கிற நிலை இப்படி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு நாட்டுடைய வாழ்க்கையில் அறுபத்தைந்து வருஷன்றது ரொம்ப அதிகம்னு நினைக்கக்கூடாது. நாம் ஒரு இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமான பொருளாதாரம்னா இந்தியாவாக இருந்தது. More than thirty six percent of the world's economy was India. Over seventy percent of the world's export trade was India. So இப்போது நாம் வெளியிலேருந்து வந்தவங்க நம்ம ரொம்ப சுகமாக அவர் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நாம் ரிகவர் ஆகலை, இன்னும் நம்ம அந்த ஒரு இதில் தான் இருக்கிறோம், நம்ம இன்னும் அடிமை இதில் தான் இருக்கிறோம். இப்போது இது எப்படி என்ன நம்ம நிலை? What is feudalism?
Feudalism நில உடைமை சமுதாயம், நில உடைமை சமுதாயம், லேண்டை சென்ட்ரிக்காக இருக்கிற.
Hmm ஃபியூடலிசம் மீன்ஸ் இப்போ கூட நம்ம அடையாளம், நம்ம ஃபேமிலி, நம்ம கேஸ்ட்டு, நம்ம இது இதில் இருக்குது. இப்போது நாம் எப்போ இந்த நாட்டில் இப்போ vote பண்ணணும், என்ன எல்லாம் வந்து கேட்குறாங்க, சத்குரு நான் யாருக்கு vote பண்ணணும்? உங்கள் புத்தி உபயோகப்படுத்தி யாருக்கு வேணுமோ அவருக்கு vote பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். என்னத்துக்குன்னா நான் சொல்லி ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் நான் சொன்ன மாதிரி ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயகமே போயிடுச்சு. ஜனநாயகம்னு என்னென்னா, வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் கணவன் மனைவி இருந்தால் அவ்வளோ விருப்பத்துக்கு அவ்வளோ vote பண்ணணும், உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் vote பண்ணிக்கணும். யாரோ ஒருத்தர் போய் நீ இவருக்கு தான் vote பண்ணுன்னு சொன்னால் ஜனநாயகம் முடிஞ்சு போச்சு. இப்போது நாம் மதத்தினாலேயோ ஜாதினாலேயோ இன்னொன்றுனாலேயோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, எல்லாரும் போய் அவருக்கு போடுறாங்க. இப்போ ஜனநாயகம் நடத்த முடியாது இதில். இப்போ இப்படி இருக்கிறதுனால இப்போது நீங்கள் யாரோ ஒருத்தர் எலெக்ஷன் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க. எலெக்ஷனுக்கு நின்னா உங்கள் மாமா போய் கொஞ்சம் சப்போர்ட் கேட்டிங்க, உங்கள் மாமா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, உங்கள் இன்னொருத்தர் ஏதோ பண்ணாங்க, உங்கள் ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று பண்ணாங்க, நீங்கள் நாளைக்கு ப்ரைம் மினிஸ்டர் ஆகிட்டீங்க. அப்போது உங்கள் மாமா எதிர்பார்க்குறாங்க, நான் சப்போர்ட் பண்ணேன், ஏன்னா நம்ம பையன் என்ன பண்ணுறான் நமக்கு, நான் ஒன்றும் பண்ணலன்னா அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இவ்வளோ சப்போர்ட் பண்ணி நான் அங்கே வரைக்கும் பார்த்தேன், அவனுக்கு பாரு முட்டாள எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டானே நீ.
இந்த மாதிரி வந்துச்சு நமக்கு. இதெல்லாம் நம்ம மனத்துலேருந்து நாம் எடுத்ததான் நாம் ஜனநாயகம் நடத்திக்க முடியும். இல்லைன்னா ஜனநாயகம் நடத்த முடியாது. என்னுடைய உணர்வில், இது நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனால் என்னுடைய உர உணர்வில் நான் சும்மா மேலோட்டமாக நியூஸ் பேப்பர் பார்த்து நான் சொல்லலை. இது ஒரு நாடு நடக்கணுன்னா அதுக்கு ஒரு அடிப்படை இருக்குது. இந்த அடிப்படை நாம் இந்த அறுபத்தைந்து வருஷத்தில் உருவாக்குனது இல்லை. அந்த நம்ம அடிமையை யார் வச்சுருந்தாங்களோ அவர் உருவாக்குன அடிப்படையே வச்சு நாம் நாடு நடத்துறதுக்கு முயற்சி பண்ணியே இருக்கிறோம். அதுக்கு ஒரு உறுதியான அடிப்படை அதனால இன்னும் இருக்குது. இன்னும் நாடு ஒன்றா இருக்கிறதுக்கு some basic framework has been set, அதனால இன்னும் இருக்கிறோம். என்னத்துக்கு நான் இது சொல்கிறேன்னா, இது நிறைய நாட்டில் நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அடிப்படை இல்லை. இப்போ நான் அந்த லெபனானுக்கு போகிறேன். அங்கே போனால் யாருனாலும் நீங்கள் அட்ரஸ் கேளுங்க, உங்கள் அட்ரஸ் கொடுங்கன்னா அவனுக்கு அட்ரஸே இல்லை. ஃபோன் நம்பர், செல்ஃபோன் நம்பர் கொடுப்பான். என்னத்துக்குன்னா அவன் வீட்டுக்கு பேர் இல்லை, வீட்டுக்கு நம்பர் இல்லை, எது இல்லை, போஸ்ட்டுன்றதே இல்லை. ஓகே, நம்ம நாட்டில் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு கார்டு போட்டிங்கன்னா மூணு நாளில் போகலைன்னாலும் மூணு மாதத்தில் போய் சேர்ந்துடும். ஸ்லோவாக இருக்கலாம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சிஸ்டம்ன்றது அவ்வளோ முக்கியமானது. சிஸ்டம்ன்றது இருக்குது நம்ம நாட்டில், சுலபமாக நடக்கலை. ரொம்ப ஊழல் வந்துச்சு, ஏதேதோ பிரச்சனை வந்துச்சு, அது அங்கங்கே நாம் கொஞ்சம் அதை ஆயில் பண்ணணும், அப்போ தான் அது போகுது. ஆனால் இன்னும் சிஸ்டம் இருக்குது. ஆனால் இப்போது ஒரு பத்து வருஷத்துலேருந்து அந்த சிஸ்டமே வெட்டுறதுக்கு முயற்சி தொடர்ந்து நடந்திருக்குது. இது ஒடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது. இப்போது நாம் ஏதோ ஒன்று லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட்னு கொண்டு வந்தோம். இது ஒரு உதாரணமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது என்னென்ன அர்த்தம், நீங்கள் யார்கிட்டயோ போய் ஒரு ஒரு ஜமீன் வாங்கினீங்கன்னு வச்சுக்கிங்க, ஒரு கிராமத்தில் போய் அவன் ஏதோ ஒரு லட்சத்துக்கு ஒரு ஏக்கரை உங்களுக்கு கொடுத்துட்டான். எனக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கோடி ஆயிடுச்சு. அவன் இப்போ கோர்ட்டுக்கு போய் உங்கள் மேலே கேஸ் போட முடியும், நான் ஏமாறி போயிட்டேன், ஒரு லட்சத்துக்கு கொடுத்துட்டேன், இப்போ ஒரு கோட்டியாக இருக்குது, அவன் ஒரு கோட்டிக்கு சேல் பண்ணுறான், அப்படி இல்லை எனக்கு அதில் ஐம்பது லட்சம் கொடு கொடுக்கணும்னு அவனுக்கு பண்ண முடியும். இப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நாட்டில் நீங்கள் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதுக்கு மதிப்பு கிடையாது. கவர்மெண்ட் பேப்பரில் கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு, சத்த மாதிரி தான் நீ அப்படி இருக்கணும். It's it's as certain, the certainty should be as much as death. நீ சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கும், ஒரு தடவை சைன் போட்டால் முடிஞ்சு போச்சு. அப்படி இருந்தால் தான் பீப்புள் can do things. பத்து கோடி கொடுத்து ஒரு ஜமீன் வாங்கினாங்க, அவருக்கு நாளைக்கு சந்தேகம், இவன் திருப்பி வந்து என்ன பண்ணுவானோன்னு அவனுக்கு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. I am saying from law to lawlessness we are going. லான்றது நம்ம நாட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக ஓடி இருக்கலாம், ஆனால் இருக்குது. அதே ஒடிச்சிட்டோன்னா நீங்கள் நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது. இன்னொன்று, நம்ம நாடு இப்போன்னு இல்லை, அறுபத்தஞ்சு வருஷத்தில் இந்தியா வரல.
ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போது கூட நாம் வெளிநாட்டில் இந்த சிரியா, இந்த ஜெருசலம் இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வெறும் நம்ம நாட்டில் இந்த போகிற தொழிலாளிக்காக ஒரு பெரிய பெரிய சிட்டி கட்டினாங்க. அந்த அலெப்போன்ற சிட்டி அதுக்காக கட்டினது. இப்போ எல்லாம் அந்த போரில் எல்லாம் ஒடிச்சு போட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு ஊர் அது. எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஊர். வெறும் நம்ம நாட்டில் இந்த போகிற தொழிலாளர்களுக்காக டேக்ஸ் போடுறதுக்காக ஒரு ஊர் கட்டினாங்க. அங்கெல்லாம் அப்போதுலேருந்து இதுக்கு இல்லை Hindustan னு சொல்கிறாங்க, இல்லை பாரத்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா பொலிட்டிக்கலாக நூறு பேர் ராஜர் இருந்தாலும் மித்தவங்களுடைய பார்வையில் இது ஒரு நாடாக இருந்தது. எதுக்கு இப்படி? நம்ம பாஷை நம்ம மொழி பார்த்தா வித்தியாசமாக இருக்குது, நம்ம உணவு பார்த்தா வித்தியாசமாக இருக்குது, மக்கள் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் எதுக்கு நாம் இது ஒரு நாடுன்னு சொல்கிறதுன்னா, அங்கெல்லாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையில் ஒரு முடிவில் இருந்தாங்க. இந்த நாட்டில் அடிப்படையானது என்னென்னா ஆன்மீகத்து ஆர்வம். ஆன்மீகத்து ஆர்வம் என்னென்னா, நமக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது கடவுள் இல்லை, நமக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது முக்தி. முக்தின்னா சுதந்திரம். சுதந்திரம்னா பேயிலேருந்து சுதந்திரம், கடவுள்லேருந்து சுதந்திரம் நமக்கு வேணுன்ற நோக்கம். நமக்கு சொர்க்கத்துலேருந்து சுதந்திரம், நரக்கத்துலேருந்து சுதந்திரம் வேணும். நாம் நரக்கத்துக்கு போகக்கூடாது, சொர்க்கத்துக்கு போகணும்னு நமக்கு ஆர்வம் இல்லை, அதுலேருந்து விடுதலை வேணும்னு. இந்த சுதந்திரத்துக்காக தேடுற மக்களுன்னு பார்த்து இந்த ஆன்மீகத்தில் ஆர்வம் இருக்கிறதுனால இது ஒரு கலாச்சாரம்னு பார்த்து இதுக்கு Hindustan பேர் கொடுத்தாங்க, இல்லை பாரத்ன்னு பேர் கொடுத்தாங்க. இந்த நம்ம நாடு ஒரு ஒருத்தர் பார்த்து ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்க, வேறு வேறு பாஷை பேசிக்கிறாங்க, வேறு வேறு மதம், வேறு வேறு கடவுள், வேறு வேறு கோயில், எல்லாமே வித்தியாசம். அப்படி இருந்தாலும் ஒன்றா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா இந்த முக்தி தேடுதல். இது ஒன்று வெட்டிட்டிங்கன்னா நீங்கள் எதுக்கு கூட இருக்கணும்னே நமக்கு புரியாது. என்னத்துக்குன்னா ஒரு நாடு உருவாக்கணும். முதல்ல ஒரு நாடுன்றது ஒரு ஐடியா தான். இது ஒன்றும் எங்கேயோ பூமியில் அது தானாக உல ஊரில் அது மக்கள் மனத்தில் இருக்கிற ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணத்துக்கு மேலே நமக்கு ஒரு பெருமை, நம்முடைய இதுன்றது ஒரு உணர்வு, ஒரு ஒரு ஆழமான ஒரு பெருமை நமக்கு அது மேலே நம்ம ஏற்படுத்தலைன்னா நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது. இப்போ நாம் இருக்கிற நிலை எப்படி இருக்குதுன்னா, அமெரிக்காவில் எல்லாருக்கும் வீசா கொடுத்தாங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எழுபது சதவீத மக்கள் நீச்சல் அடித்து போயிடுவாங்க. ஆமாம், அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம நாடு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறோம், விட்டா எல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு என்ன? நாடு இல்லை, இது சிறை தானே, சிறை தானே ஆயிடுச்சு. இங்கே இருக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் தானே இது நாடுன்னு சொல்ல முடியும். இந்த நாடு உருவாக்குறதுக்கு அடிப்படை என்னமோ அதே நாம் வெட்டிட்டு வெட்டிட்டு போயிருக்கிறோம். நாட்டை பற்றி எந்த பெருமை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை நாம் ஒரு புஸ்தகம் பார்த்தாலும் அப்படி தான். இப்போ நீங்கள் நம்ம ஸ்கூல் குழந்தை என்ன படிக்கிறாங்க பாருங்கள், அங்கே பெருமைகரமானது எதுனா இருக்குதா நம்ம இத்திஹாசத்தில்? ஒன்றும் இல்லை. அவன் வந்தால் நம்ம அடித்தா, இவன் வந்தால் நம்ம அடித்தா, இதுதான் எழுதி கொடுத்தாங்க. என்னத்துக்குன்னா அவர் எழுதி கொடுத்த இத்திஹாசம் அப்படியே வச்சுருக்குறோம் நாம். இப்போது நீங்கள் இந்த லெபனன் அந்த சிரியா அந்த ஏரியாவில் போனீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் டெம்பிள் கட்டிருக்காங்க லெபனனில் four thousand three hundred years இருக்கும்.
இது லெபனனில் படிக்கிற குழந்தை மூணாவது கிளாஸ் நாலாவது கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு எல்லாமே தெரியும். இது இந்தியாவிலேருந்து யானை சிற்பி யோகி வந்து உருவாக்குனாங்கன்னு எல்லாரும் படிக்கிறாங்க. நம்ம நாட்டில் யாருனாலும் ஒரு குழந்தை படித்தாங்களா இப்படின்னு கேட்குறேன். நம்ம நாட்டிலேருந்து இப்படி போய் இவ்வளோ பெரிய வேலை பண்ணாங்கன்னு. தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் போய் கம்போடியாவில் கட்டினாங்க. இப்போ கூட யாருனாலும் கற்பனை பண்ணிக்க முடியாது அந்த ஆங்கோர் தாம் அண்ட் ஆங்கோர் what. இப்போ கூட நம்மளால் கற்பனை பண்ணிக்க முடியாது அந்த மாதிரி வேலை பண்ணாங்க. ஒன்றாவது கிளாஸ்லேருந்து பன்னெண்டு கிளாஸ் வரைக்கும் தமிழ்நாட்டில் படிக்கிற குழந்தை பெருமையாக இது எதாவது படிக்கிற மாதிரி எங்கேயும் இருக்குதான்னு கேட்குறேன். இருக்குதா இருக்குதான்னு கேட்குறேன். படிச்சுங்களா? இல்லை. இப்போ எப்படி பெருமை என்று வரும்? வாய்ப்பு கிடைச்சா அமெரிக்கா ஓடிடலாம் தான் இருக்கிறாங்க எல்லாமே இளைஞர். முடியாதவங்க மட்டும் தான் இங்கே சிக்கிக்கிறாங்க. This is very very important. The most fundamental thing to create a nation is people should have pride in the nation. If they have to have pride, ஒரு ஒரு க்ஷணமும் மக்கள் மனத்துக்குள்ளே அவருடைய உணர்வில் இது இந்த நம்ம நாடு என்ற உணர்வு பற்றி ஒரு பெருமை, ஒரு ஆர்வம் நாம் உருவாக்கலைன்னா, அக்கறை உருவாக்கலைன்னா எப்படி நாடுன்னு வச்சுக்க முடியும்? நம்ம நாடுன்னா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. வாய்ப்பு கிடைச்சா ஓடிடுவாங்க.
நீங்கள் ஒரு ஐடியான்னு சொன்னால் அந்த ஐடியாங்கிறது எல்லா ஐடியாக்களுமே காலந்தோறும் மாறிக்கொண்டே தானே வந்திருக்கு. Ideas have been changing over the period of time. So அதனால் இந்த ஐடியாவும் மாறும் என்பது வந்து தானே ஒரு இயற்கையான ஒரு விதி அது.
அப்படி என்ன உடைச்சிடலாம், அதுக்கு என்ன? நான் உடைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். என்ன அதுக்கு என்ன?
இல்லை, நானும் உடை நானும் உடைக்க வேண்டாம் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் அது ஐடியாங்கிறதுக்கு மேலே வேறு ஏதோ அதை சொல்லணுமோன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
No, no, it is, see, nation is just an idea, because at one time, I come from Mysore. Mysore was a kingdom by itself. அங்கே இருக்கிறவங்க மைசூர், மைசூர் மகாராஜா, அவ்வளோதான். அவருக்கு இந்தியான்னு இல்லை. இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பண்ணப்போ அதெல்லாம் பண்ணி இந்த ரிப்பப்ளிக்கன் பண்ணப்போ இது பாரதம்ன்ற ஒரு நாடு. இது நீங்கள் என்னென்னமோ இருக்கலாம், தமிழ் பேசிக்கலாம், குஜராத்தி பேசிக்கலாம், இன்னொன்று பேசிக்கலாம், இன்னொன்று என்ன பேசினாலும் சரி, நம்ம நேஷ்னல் ஆந்தமே ப என்ன பஞ்சாப் சிந்தன் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? எதுக்குன்னா எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு நாடுன்னு ஒரு ஐடியா. இந்த ஐடியா கூட நமக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு அடையாளம், ஒரு பெருமை வரலன்னா அதை நம்ம அந்த ஐடியா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது, ஒடிஞ்சு போயிடும். ஒடிஞ்சால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஐடியா தானே எப்படியானாலும் ஒடிச்சுக்கலான்னா கொஞ்சம் கஷ்டம். நாம் ஐடியா கொஞ்சம் பெருசு பண்ணணும், சிறுசு பண்ணக்கூடாது.
Thank you, thank you for your ideas.
Thank you very much.
முத முதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அகஸ்தியர் மாதிரிலாம் முனிவர்லாம் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தா ஒரு சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா இந்த சாமியார்னா வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நீங்களும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. சாமியார்னா கல்யாணம் பண்ணக்கூடாதான்? முதல்ல உங்களேருந்து ஆரம்பிக்கிறேன்.
வழங்குபவர்கள் Modfun from J F A, world class furniture.